Hi friends, welcome to Sanjana Vlogs. இந்த ரெண்டு ஜுவல்ஸ் பற்றின வீடியோ நான் லாஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் டச் பண்ணி பாருங்கள். இது நான் எப்படி வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. எனக்கு அப்போ தான் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். நான் நிறைய வந்து திங்க் பண்ணுறது, நான் என் லைஃப்பில் பண்ணுறதெல்லாம் உங்களுக்கும் வந்து நான் சொல்ல முடியும். ஸோ நான் கம்மி சம்பளம் தான் வாங்குகிறேன். அதுலேயும் நான் எப்படி வந்து இதெல்லாம் சிக்கனம் பண்ணி சேவ் பண்ணுறேன், இல்லைனா என்ன என்ன பண்ணி இதுக்கு பேக்ரவுண்டில் நான் என்ன வேலை பண்ணுறேன் அப்படிங்கிறது அவங்களோட சொல்லணுன்னா அதுக்கு நீங்கள் என்னை ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். இது நிறைய பேருக்கு போயிட்டு காட்டும். ஸோ ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகேங்களா? இது வந்து நான் ஜுவல் ப்ளட்ஜ் பண்ணி தான் வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருக்கேன். அந்த ஜுவல் வந்து நான் டூ லேக்ஸ்க்கு வச்சுருக்கேன். ஓகேங்களா? அது இல்லாமல் என் ஃப்ரெண்டு கிட்ட ஒரு த்ரீ தௌசண்ட் எயிட் சிக்ஸ்டி வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? அது two lakh three thousand eight sixty இதுக்கு வந்து கடன் இருக்குது. அது இல்லாமல் நான் ரெண்டு கிராம் வந்து ஓல்டு கோல்டு போட்டிருக்கேன். ஓகே, இப்போ நான் வந்து எப்படி நான் வந்து அதை திரும்ப கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறேன். அது வந்து எப்படி வச்சுக்கலாம், லோன் எப்படி அடைக்க போகிறேன்னு வச்சுக்கலாமா? ஓகேங்களா? ஸோ பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் தரணும். என் ஃப்ரெண்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எட்நூற்றி அறுபது ரூபாய் தரணும். என்னடா இவங்க த்ரீ தௌசண்ட் எயிட் சிக்ஸ்டி கூட கடன் வாங்குறாங்க அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஏன்னா என்கிட்ட அப்போ சுத்தமாக சேலரியும் வரல, எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்துருச்சு. அதனால நான் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து நான் சேலரி வந்தோடனே திரும்ப கொடுத்துருவேன் இந்த மந்த்து. அது இல்லாமல் இந்த மந்த் நான் ஆனிவர்சரி இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். ஆனிவர்சரிக்காக தான் வந்து நான் அதை வாங்கினேன்னு சொல்லியிருக்கேன். என்கிட்ட வந்து நெக்லஸே கிடையாது. ஸோ நான் என்னோடய ஆனிவர்சரிக்காக நானே எனக்கு கிஃப்ட் பண்ணேன் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிறேன். ஏன்னா என் ஹஸ்பண்ட்லாம் வந்து அவங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, அவங்க அதில் சேவும் பண்ண மாட்டாங்க, சேவிங் மைண்ட் செட்டும் கிடையாது. ஆனால் நான் அப்படி இருக்கக்கூடாது, பசங்க இருக்காங்க. ஸோ அதனால் நான் பண்ணி தான் ஆகணும். அவங்கள மாதிரி நானும் இருக்க முடியாது. ஸோ அதனால் வந்து நான் கடன் ஆனாலும் பரவாயில்ல, நான் வந்து வாங்கிட்டேன். என்னோடய ஆனிவர்சரிக்காக நிறைய பேர் வந்து வீடியோ போடுவாங்க. ஹஸ்பண்ட் வந்து எனக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க, ஆனிவர்சரிக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க, பர்த்டேக்கு கிஃப்ட் கொடுத்தாங்கன்னு. எனக்கும் ஆசை தான் அந்த மாதிரி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி ஹஸ்பண்ட் என் ஹஸ்பண்ட் கிடையாதுங்க, ஃப்ராங்காக தான் சொல்லணும். அதுக்காக நம்ம வந்து அப்படியே வந்து இருந்துடக்கூடாது. Self love is the best love. நான் அது வந்து ரொம்ப வந்து பிலீவ் பண்ணுவேன். ஸோ நமக்கு என்னெல்லாம் வேணுமோ நம்மளே வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு மைண்ட் செட்க்கு வந்தாச்சு. ஸோ நம்மளுக்கு என்ன வேணுமோ நம்மளே வாங்கிக்கலாம். இப்போது இந்த ரெண்டு லட்ச ரூபாய் கடன் இருக்குல்ல, இதையும் வந்து நம்ம தான் அடைக்கணும். ஆனால் நம்ம தானே வாங்கணும், நம்மளுக்கு என்ன வேணுமோ. இதை எப்படி அடைக்க போகிறேன் அப்படிங்கிறது தான் நான் இப்போ வந்து உங்ககிட்ட சொல்ல போகிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நான் ஒரு சிட்டு போட்டுட்டு இருந்தேன். அந்த சிட்டை வந்து ஸ்டார்டிங்லேருந்து கட்டி எண்டிங்கில் எடுக்கும்போது கோல்டு ரேட் எங்கேயோ போயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த சிட்டு வந்து நான் பிடிக்கிறேன். ஓகேங்களா?
இது வந்து நான் பிடிக்கிற சிட்டு. இந்த சிட்டு வந்து எப்படின்னா ஃபிக் அமௌண்ட் வந்து ஃபிக்ஸ்டாக இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து நான் கரண்ட்டாக போயிட்டுருக்கிறது என்னென்னா, ஏழு பேர் வந்து போட்டுட்ருக்கோம். ஏழு பேர் போடுறது வந்து முப்பத்தஞ்சாயிரரூபா முப்பத்தஞ்சாயிரரூபா சிட்டு. இது வந்து உங்களுக்கு நல்ல ஐடியாவாக இருக்கும். இன்கேஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, உங்களை நம்பி நிறைய பேர் காசும் கொடுக்குறாங்க அப்படின்னா இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா அவங்களுக்குமே வந்து சேவ் பண்ணணும்னு நினைப்பாங்க, ஆனால் சேவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இது எல்லாருக்குமே வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். அட் the same time உங்களுக்கும் வந்து ஒரு இந்த மாதம் நம்மளுக்கு தான் அமௌண்ட் வரும் அப்படிங்கிறது ஒரு கண்டிப்பாக தெரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து கரண்ட்டாக போயிட்டுருக்கிறது தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சிட்டு. இதுக்கு வந்து மந்த்லி எவ்வளோ பே பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐம்பது ரூபா பே பண்ணணும். ஸோ ஏழு மாதம் வந்து கட்டுவாங்க. இந்த ஐம்பது ரூபான்னு இருக்குல்ல, அதுதான் வந்து என்னோடய கமிஷன். ஓகேங்களா? ஸோ அந்த ஏழு ஏழு மாதம் வந்து ஏழு பேர் கட்டுறோம் பார்த்தீங்களா, அது அஞ்சாந்தேதி ஆனால் எல்லா மாதமும் அஞ்சாந்தேதி ஆனால் பேர் வந்து குலுக்கி அதுலேருந்து யார் ஒருத்தவங்க நேம் வருதோ அவங்களுக்கு வந்து நான் அது கொடுத்துருவேன். செகண்ட் மந்த்து மட்டும் கம்பெனின்னு சொல்லிடுவேன். ஓகேங்களா? ஸோ எல்லா மந்த்தும் வந்து டேட் வந்து ஃபிஃப்த்து வந்துச்சுன்னா இது வந்து நடக்கும். ஸோ ரிமைனிங் சிக்ஸ் மெம்பர்ஸ்க்கு வந்து இப்படி தான் வந்து காசு வந்து போகும். ஓகேங்களா? ஸோ நான் இதில் வந்து என்ன, இது வந்து ஆக்சுவலாக ஒரு டூ மந்த்ஸ் தான் இருக்குது. செப்டம்பர் அக்டோபர் இருக்குது, நவம்பர் அதோட முடியுது. இன்னும் ரெண்டு மாதம் கட்டினாங்கன்னா வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இதை வந்து நான் எப்படி வந்து இந்த லோனுக்கு வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த ரெண்டு மாதம் முடிஞ்சக்கப்புறம் திரும்ப இவங்க எல்லாருமே வந்து சிட்டு போடுறாங்க என்கிட்ட. ஓகேங்களா? அது இல்லாமல் நான் வந்து இந்த ஃபைவ் தௌசண்ட் சிட்டு இருக்கு இல்லையா, இந்த ஃபைவ் தௌசண்ட் சிட்டு மூணு சிட்டாக போடலாம் அப்படின்னு இருக்கேன். மூணு சிட்டாக போட்டால் என்ன வரும்னா எனக்கு வந்து ஒன்றரை லட்ச ரூபா வரும். எப்படின்னா, ஏன்னா நானே ஒரு மூணு சிட்டு, என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு ஏழு பேர் இருக்காங்க. ஓகேங்களா? மொத்தம் வந்து பத்து சீட்டு. இந்த டென் சீட்ஸ் வந்து போடுறதுனால டென் இன்ட்டு ஃபைவ் தௌசண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட். ஓகேங்களா? ஸோ ஒரு மாதத்துக்கு வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து போகும். யார் நேம் வருதோ அவங்க நேமுக்கு போகும். ஓகேங்களா? எனக்கு நான் வந்து செகண்ட் மந்த் கம்பல்சரி எனக்கு வந்துடும். அது இல்லாமல் ரெண்டு சீட் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ரெண்டு சீட் வந்து அதில் என் நேம் வரத்துக்கு சா அதில் வரத்துக்கு சான்சஸ் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த ஒன் இந்த ரெண்டு லட்ச ரூபா வந்து இந்த மாதிரி ஒன்றரை லட்ச ரூபா வந்து என்னோடய சிட்டு காசுலேருந்தே வர்றது நான் எடுத்து அடைச்சிடுவேன். ஓகேங்களா? மிச்சம் ஐம்பதாயிரரூபா இருக்குமா, அந்த ஐம்பதாயிரரூபா நான் எப்படி அடைப்பேன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பதாயிரரூபா வந்து ரெண்டாவது மாதமே அடைஞ்சிரும். அதாவது நவம்பர் டிசம்பர்லேயே வந்து கொடுத்துருவேன். டிசம்பரில் ஒரு ஐம்பதாயிரரூபா போயிடும். ஓகேங்களா? மிச்சம் வந்து பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் இருக்கும். இப்போ இந்த ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸு அடுத்தடுத்து அடுத்த ஒரு ரெண்டு மாதத்துக்கும் எப்படியோ ஒன்று அடைஞ்சிரும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுவும் வந்து ஒரு ஒன் லேக் வந்து போயிடும். இப்போ ஒன் லேக் போயிடுச்சுன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் ஃபிஃப்டி தௌசண்ட் தான் வந்து நான் வந்து இன்னும் அடைக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து எனக்கு இன்சென்டிவ் வந்து கொடுப்பாங்க.
ஓகே, பர்ஃபார்மன்ஸ் போனஸ்ன்னு கொடுப்பாங்க, இன்சென்டிவ் கொடுப்பாங்க என் கம்பெனியில். அது வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் தௌசண்ட் வரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த்ஸ்க்கு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து வரும். அப்போ வந்து வருஷத்துக்கு நாலு வாட்டி வரும். அப்படி போட்டுக்கலாம், வருஷத்துக்கு நாலு வாட்டி வரும். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி நாலாயிரம் வரும். ஓகேங்களா? இதை வந்து நான் கையே வைக்காமல் மொத்தமாக கொண்டு போய் இந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தான் போட போகிறேன். ஓகேங்களா? ஸோ டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் இதில் நான் கொடுத்துருவேன்னா, இது இல்லாமல் ஒரு மாதமான ஒரு ரெண்டாயிரரூபா மூவாயிரரூபா எப்போல்லாம் வந்து எதனா கா காசு கிடைக்குதோ இல்லைனா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து எடுத்து வைக்கிறனோ அந்த மாதிரி டூ தௌசண்டோ த்ரீ தௌசண்டோ தூக்கிட்டு போய்ட்டு இதில் போட்டுருவேன். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து இந்த ஃபிஃப்டி தௌசண்ட் இந்த மாதிரி அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படி பிளான் பண்ணி தான் நான் வந்துட்டு இந்த டூ லேக்ஸ் வந்து வாங்கினேன். ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இல்லை ஃபாஸ்ட்டாக சொல்லிட்டேன்னா என்னென்னு தெரியல. இது பார்த்திங்கன்னா பத்து பேர் சிட்டு போடுறோம். ஐயாயிரரூபா சிட்டு எல்லா மாதமும் ஒவ்வொருத்தரும் வந்து ஐயாயிரரூபா தருவாங்க. பத்து பேர் சேர்ந்தால் ஐம்பதாயிரரூபா வரும். அந்த ஐம்பதாயிரரூபா பத்து பேரோட பேரும் குலுக்கி, அதாவது ஒன்பது பேரோட பேர், ஏன்னா என்னோட நேம் வந்து அதில் இன்க்ளூட் பண்ண மாட்டேன். ஒன்பது பேரோட நேம் வந்து லாட் போட்டு அதில் யார் நேம் வந்து சூஸ் பண்ணுறோமோ அவங்களுக்கு வந்து அந்த ஐம்பதாயிரரூபா நான் கொடுத்துருவேன். சரிங்களா? அந்த ஐம்பதாயிரரூபா சீட்டில் மூணு சீட் நான் போடுறேன். ஒரு சீட்டு நான் எப்போவுமே வந்து செகண்ட் மந்த்து எனக்கு வந்துடும். அது இல்லாமல் ரெண்டு சீட் இருக்குமா, அந்த ரெண்டு சீட்டு எந்த மந்த் வருதோ அதுவும் நான் எடுத்து பேங்க்லேயே போட்டுருவேன். ஓகேங்களா? இதுக்கு வட்டி வட்டி அசல் அப்படின்னு சொல்லி நான் வந்து மந்த்லி ஒரு two point five to three K. ஏன்னா இது ஏன் நான் வந்து இவ்வளோ கட்டணும்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா பத்து பர்சன்ட் போட்டிருக்காங்க இன்ட்ரெஸ்ட்டு. தயவு செஞ்சது சொல்கிறேன், எனக்கு வந்து நாலேஜ் இல்லை எந்த பேங்க்கில் எவ்வளோ அமௌண்ட்டு தராங்கன்னு. ஆறாயிரரூபா தராங்க ஒரு கிராமுக்கு. ஒரு கிராமுக்கு ஆறாயிரரூபா, பத்து பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க, வச்சுருக்காங்க. ஸோ பத்து பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட்னால் கண்டிப்பாக வந்து ரெண்டாயிரரூபா வந்துடும். அதனால தான் ரெண்டா ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரம் வரைக்கும் நான் வந்து மாதமானா வந்து அந்த அக்கௌண்ட்டு கட்டிடணும் அப்படின்னு இருக்கேன். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இதை இந்த இதை ஆப்ஷனை விட இந்த வேஸ்டேஜ் கம்மியாக, வேஸ்டேஜ் வேஸ்டேஜ்னு வருது, ஓகே, இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாக, இப்போ ஒரு எயிட் பாயிண்ட் ஃபைவோ இல்லை நைனோ அந்த மாதிரி இருக்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்க பேங்க் எதனா இருந்தால் சொல்லுங்கள். அதே மாதிரி ஒரு ஏழாயிரரூபா ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூபா ஒரு கிராமுக்கு தராங்க அப்படின்னா அந்த பேங்க் எது இருக்கோ நம்பிக்கையான பேங்க்கு, கவர்மெண்ட் பேங்க்கு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். நான் வந்து என்னோடய நகையை மாற்றி நான் அங்கே வச்சிடுறேன். ஏன்னா எனக்கு அது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா கழுத்தில் போட்டிருக்க செயின் மோதிரம் எல்லாமே கொண்டு போய் வச்சுட்டேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிளாங்காக இருக்குது. ஒரே ஒரு மோதிரம் தான் போட்டிருந்தேன், அதுவும் கொண்டு போய் வச்சாச்சு. ஸோ ஒரு மாதிரி எம்டியாக இருக்க மாதிரி இருக்குது. உங்களுக்கு எதனா பேங்க்கு தெரிஞ்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கம்மியான இன்ட்ரெஸ்ட்டில் நல்ல ஒரு கிராமுக்கு நல்ல ரேட் கொடுக்குற மாதிரி இருக்க பேங்க்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து என்னோடய பிளானு. இப்படி தான் வந்து நான் இந்த டூ லேக்ஸ் வந்து திரும்ப நான் வந்து ரீபே பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கேன் நம்ம வாங்கின ஜுவல்ஸ்க்காக. இப்படி தான் வந்து பிளான் பண்ணி வாங்கணும். நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணும்போதே நம்ம எப்படிலாம் வந்து பண்ண போகிறோம். நான் ஹஸ்பண்டை சொல்லிட்டேன், இதுக்கு மேலே வந்து வீட்டு செலவுக்கு நான் அவ்வளோ காசு தர மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா ரெண்டு பேரும் வந்து ஷேர் பண்ணி தான் பண்ணுவோம் வீட்டு செலவுக்கு. நான் வந்து ஒரு செவன் தௌசண்ட், அவங்க வந்து ஒரு செவன் தௌசண்ட் போட்டு ஃபோர்டீன் தௌசண்ட் இதில் தான் வந்து நாங்கள் வந்து ஃபேமிலி ரன் பண்ணுவோம். வீடு வந்து வாடகைலாம் வந்து கிடையாது. ஸோ அதனால் வாடகை மட்டும்தான் கிடையாது, மற்றபடி கரண்ட் பில்லு, இந்த வாட்டர் கொடுக்குறது, டேக்ஸு, அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. ஸோ இந்த ஃபோர்டீன் தௌசண்டில் தான் வந்து நாங்கள் வந்து வீடு வந்து ரன் பண்ணணும். இதில் பர்த்டே வந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த மந்த்லாம். ஸோ இந்த மந்த் வந்து அவங்களுக்கு பர்த்டேவும் வருது, ப்ளஸ் வந்து எங்களோட ஆனிவர்சரியும் வருது. அதனால் எனக்கு வந்து இந்த மாதம் ரொம்பவே டைட்டாக இருக்கும். அவங்களுக்கு பர்த்டேக்கு வந்து நான் அவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக ஃபோனே இல்லை. ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து உடஞ்சிடுச்சு. ஸோ வந்து ஒரு நாலு வருஷமாக வந்து அதை அந்த ஃபோன் அதே கண்டிஷனில், அதை விட மோசமான கண்டிஷனில் இப்போ மாறிடுச்சு. டிஸ்பிளேலாம் உடஞ்சி மேலே தூக்கிட்டு உள்ளே இருக்க லைட்டெல்லாம் தெரியுது வெளியில். ஸோ அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது. நான் பர்த்டேக்கு வந்து ஃபோன் ஆர்டர் பண்ணணுன்னு இருக்கேன். அது வந்து கிரெடிட் கார்டில் தான் வாங்குவேன். ஸோ என்னென்னா டுவெண்ட்டியத்துக்கு மேலே வந்து கிரெடிட் கார்டில் நீங்கள் வாங்குனீங்கன்னா அதுக்கு அடுத்த மாதம் தான் நீங்கள் பே பண்ணணும். ஸோ இந்த மாதம் பே பண்ண வேணாம். அவங்களோட பர்த்டே வந்து டுவெண்ட்டி ஃபிஃப்த்து, ஓகேங்களா? ஸோ டுவெண்ட்டி இல்லை டுவெண்ட்டி ஒன் வந்து நம்ம ஆர்டர் போட்டோன்னா டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ளே எனக்கு வந்து மொபைல் கிடச்சிடும். அது வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்து நான் பிளான் பண்ணியிருக்கேன் அந்த மொபைலு. பார்க்கலாம் வாங்க முடியுதா, இல்லை தீபாவளி ஆஃபர் எதுனா வந்துச்சுன்னா அப்போ வந்து வாங்கிடணும். ஸோ அதுவும் வந்து நான் ஆறு மாதமாக கன்வெர்ட் பண்ணிவிடுவேன். நோ காஸ்ட் இஎம்ஐயில் வந்து ஆறு மாதமாக கன்வெர்ட் பண்ணிவிடுவேன் கிரெடிட் கார்டிலேருந்து. ஸோ அந்த மாதிரி தான் வந்து வாங்கினேன்னா எனக்கு ஒரு மாதம் கட்ட வேண்டாம், அதுக்கு அடுத்த மாதத்துலேருந்து நான் கட்டினா போதும். ஸோ இப்படி வந்து பிளான் பண்ணி நான் இந்த மொபைல் வந்து வாங்கிடுவேன். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆக்சுவலாக வந்து இதுதான் வந்து என்னோடய பிளானு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி எதனா வந்து ஐடியா வேணும், இல்லைனா எதனா வந்து சஜஷன்ஸ் வேணும், இதை நான் எப்படி பண்ணுறது அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க, இல்லை எப்படி பண்ணுறதுன்னு தெரியலனா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு இல்லை இந்த லோனை வந்து எப்படி அடைக்கிறது, நானும் நானும் வந்து பேங்க்கில் லோன் வ லோன் போட்டு பண்ணியிருக்கேன் சிஸ்டர், நான் எப்படி அடைக்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எனக்கு எனக்கு தெரிஞ்ச சஜஷன் நான் சொல்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கும் ஹாப்பி தான். ஸோ என்னால் ஒருத்தவங்க வந்து யூஸ் ஒரு நமக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய் லாபம்னா கூட நம்மளுக்கு அது ஒரு சந்தோஷம் தானே. நான் எதுக்காக சிட்டு வந்து நான் மொத்தமாக வந்து மூணு சிட்டு, அதாவது பதினஞ்சாயிரம் நான் மாதம் கட்டணும். நான் எதுக்காக இப்படி போட்டிருக்கேன், நீங்கள் எதுக்கு வந்து டேரெக்டாக வந்து பேங்க்லேயே கொடுத்துடலாமே மாதமானா, நீங்கள் எதுக்கு இப்படி போடுறீங்கன்னு நினை நீங்கள் கேட்கலாம். இப்படி போட்டோன்னா கம்பல்சரி நம்ம எடுத்து தான் வச்சாகணும், வேறு வழியே இல்லை. பதினஞ்சாயிரம்னா பதினஞ்சாயிரம் மாதமாக நம்ம எடுத்து வச்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஆனால் இதுவே நான் பேங்க்கில் கொடுக்குறேன்னா ஒரு மாதம் கட்டுவேன், அதுக்கு அடுத்த மாதம் சரி வேண்டாம், இல்லை வேறு ஏதாவது செலவு வரும், இல்லை எடுத்து வச்சுக்கலாம் அப்புறமா நம்ம போடலாம் அப்படின்ற நிறைய வந்து தாட் வந்து கொடுக்காமலே போயிடுவோம். ஸோ அது வந்து நிறைய நடந்திருக்கு, எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால தான் நான் அந்த சிட்டு மாதிரி ஆரம்பித்தேனே என் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே. ஸோ அவங்களுக்கும் வந்து அது யூஸ் ஆகுது, இந்த அமௌண்ட் வந்து அவங்களுக்கும் யூஸ் ஆகுது. கமிஷனும் பெருசாக இல்லை, ஐம்பது ரூபா தான். எனக்கு அந்த ஐம்பது ரூபாயில் ஒன்றும் வரப்போகிறது கிடையாது. பட் ஸ்டில் வந்து நம்மளுக்கு நம்ம செய்கிற வேலைக்கு நான் எல்லார்கிட்டையும் வாங்கணும், கலெக்ட் பண்ணணும், அது திரும்ப ப்ராப்பராக கொண்டு போய் சேர்க்கணும்.
அந்த வேலைலாம் இருக்குல்ல, அந்த வேலைக்கு ஒரு கூ- சின்னதாக ஒரு கூலின்ற மாதிரி தான் அந்த ஐம்பது ரூபா வாங்குறேன் நான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்ன ரிலேட்டிவ்ஸ் ரொம்ப நெருங்கினவங்க, தெரிஞ்சவங்க, நம்பிக்கையானவங்க இருந்தாங்கன்னா, அவங்கக்கிட்ட மட்டும் இந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த மாதிரி சிட்டு போட்டு கூட நீங்கள் வந்து உங்கள் லோனை வந்து க்ளோஸ் பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது யூஸ்ஃபுல்லான வீடியோஸாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் மட்டும் போடுறீங்க, நீங்கள் காப்பி அடித்து போடுறீங்க, நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் காட்டி போடுறீங்க அப்படின்றாங்க. எனக்கு புரியல. நான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் போடுறேன். நான் கலெக்ஷன்ஸே வந்து காட்டினா கூட நான் ஒன்றும் அவ்வளோலாம் வந்து வச்சுட்டு இல்லைங்க. ரிங் கலெக்ஷன்ஸ் போட்டிருப்பேன், பேபி கலெக்ஷன் போட்டிருப்பேன், அவ்வளோதான். அதை தாண்டி என்கிட்ட பெருசாக கலெக்ஷன்றது ஒன்றும் கிடையாது. ஸோ அதுவுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி வாங்கலாம், ஏன்னா ஒரு கிராமுக்குலாம் கூட ரிங்கு நல்லாயிருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து காமிச்சிருக்கேன். மற்றபடி ஷோ ஆஃப்லாம் ஒன்றும் இல்லை. மொத்தமாக நீங்கள் பார்த்தாலே எனக்கு ரெண்டு வந்து ஒரு சவரன் தான் இருக்கும் ரிங்கு. அரை சவரனில் கூட என்கிட்ட ஒரு ரிங் கூட கிடையாது. ஸோ அதுதான் சொல்ல வரேன். தயவு செஞ்சு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் மட்டும் போடாதீங்க ப்ளீஸ். அது கொஞ்சம் ஹர்ட்டிங்காக இருக்குது. யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் போடணுன்றதுக்காக தான் நான் அந்த கண்டென்ட் மேக் பண்ணி போடுறேன். மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. இல்லை யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னா நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends, take care.